போதே மனிதர்களை மதிக்கவும் அவர்களுக்கு நன்றி சொல்லவும் நானும் நீங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். பாராட்டப்பட வேண்டியவரை பாராட்ட வேண்டிய அளவுக்கு பாராட்டுவது என்பது உயர்ந்த மனித பண்பு, இஸ்லாம் வலியுறுத்துகிற பண்பு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா மாத்திரமல்ல, அது இஹ்லாசுடைய தூய்மையுடைய வெளிப்பாடு. ஆனால் யாரையும் பாராட்டக்கூடாது என்ற ஒரு பிழையான மனப்பதிவு பரவலாக இருந்து வருகிறது. பாராட்டை எதிர்பார்த்து செயற்படக்கூடாது, கர்வமாட்டக்கூடாது. ஆனால் பாராட்டப்பட வேண்டியவரை பாராட்ட வேண்டிய அளவுக்கு தூய்மையாக பாராட்டுவது என்பது மிக முக்கியமான மனித பண்பு, நமது மார்க்கம் வலியுறுத்துகிற பண்பு. ஆனால் வாழும்போது நாம் யாரையும் வாழ்த்துவதோ பாராட்டுவதோ இல்லை, அல்லது மிக மிக குறைவு. ஆனால் அண்மை காலமாக கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சமூகம் கலா செய்து வருவதையும் நான் காண்கிறேன். நானும் அந்த அலையில் மாட்டிக்கொண்டிருப்பது போல் தெரிகிறது. எங்கு பார்த்தாலும் புகழாரமும் வாழ்த்து. நம் சமூகம் கலா செய்வதில் பக்கா ஈடுபாடுள்ள ஒரு சமூகம். எப்படியோ அதனை கொஞ்சம் அடக்கமாக செய்து கொள்வது நல்லது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மதிப்புக்குரிய